தன் தந்தை நடத்தும் யாகத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டு இறைவனிடம் அனுமதி கேட்க இறைவனோ அனுமதி கொடுக்க மறுக்கிறார். நமக்கு முறையான அழைப்பு இல்லை, போகாதேன்னு சொல்றார். அதையும் மீறி அந்த அம்மா யாகத்துக்கு வந்து அவமானப்படுறா. சிவனை இகழ்ந்து பேசுகிற தட்சணையை சாபமிடுறா. யாரால் நீ வரங்களை பற்றி இந்த நிலைக்கு உயர்ந்தாயோ செய் நன்றி மறந்தமையால் அவரே உன்னை அழிப்பார். எவர் சிவநிந்தனை செய்தாலும் அவர்களுக்கு தண்டனை உண்டு என்று சொல்லி அந்த வேள்வி தீயில விழுந்துடுறாங்க. அக்னி பகவான் அன்னையை தழுவி கைலையில் இறக்கிவிட எரிந்து கொண்டிருக்கிற தாட்சாயினை பார்த்த மாத்திரத்தில் கோபம் கொண்ட எம்பெருமான் ருத்ர தாண்டவமாடி தன்னிலிருந்து வீரபத்திரர் ஏவி தட்சனின் தலையை அறிந்த தலம் இது. பிற்பாடு தட்சனுடைய மனைவி வேதவல்லி சிறந்த சிவபக்தை தனது மாங்கல்ய பாக்கியத்துக்காக பிரார்த்திக்க ஒரு ஆட்டினுடைய தலையை பறித்து தட்சன் உடலை பொருத்தி அனுகிரகம் பண்ண தலம். அப்பொழுது சிவபெருமானை நோக்கி தட்ச பிரஜாபதியாகப்பட்டவர் ருத்ரம் என்கின்ற நமகத்தை பாராயணம் பண்றார்.